ஹாய், வணக்கமுங்க. காத்து வாக்கில் ஒரு பேச்சு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது அத்திக்காய், அத்தி பிஞ்சுன்னு சொல்லுவாங்க. இது பெரும்பாலும் கிராமப்புறங்களில் தான் அதிகமாக கிடைக்கும். நம்ம ஊர்லலாம் கிடைக்க வாய்ப்பு இல்லை. இது நான் மார்க்கெட்டில் பார்த்ததுனால உடனே வாங்கிட்டு வந்துட்டேன். இது நான் சின்ன வயசில் சாப்பிட்டதுங்க. ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் நான் அதை பார்க்குறேன். சரி, நம்ம பசங்களும் இதை சாப்பிட்டது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வாங்கிட்டு வந்துட்டேன். இது நீங்கள் எதுவாக வேணாலும் நீ செய்யலாம். கூட்டு, பொரியல், அவியல், பிரியாணி, அதாவது மசாலா பொருட்கள் எது வேணாலும் நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இதோட மருத்துவ குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாய்ப்புண்ணும் குணப்படுத்தும், வயிறு புண்ணை குணப்படுத்தும், மலச்சிக்கலை குணப்படுத்தும், சீதபேதி, இரத்தப்போக்கு, உதிரப்போக்கு, கர்ப்பப்பை பிரச்சனைகள், அப்புறம் ஆண்மை கோளாறுகள் எதுவாக இருந்தாலும் இது வந்து பலவிதமான நோய்களுக்கு மருந்தாகவும் பயன்படுகிறது. இதை எப்படி நம்ம சமைக்க போகிறோங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த காய் வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. நான் பிஞ்சாக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதனால் இதில் அதிகமாக விதைத்தன்மை இருக்க வாய்ப்பு இல்லை. இதை பாருங்கள், உள்ள விதைகள் எதுவுமே கிடையாது. இது நீங்கள் அப்படியே வெறுமனே சாப்பிட்டா கூட வெள்ளரிக்காய் டேஸ்ட் தான் வருது. நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன், அதனால தான் சொல்கிறேன். இதை நீங்கள் அப்படியே தண்ணியிலேயே அல்லது மோர் க உப்பு கலந்து நீங்கள் அப்படியே அதில் அரிஞ்சு போட்டிங்கன்னா கருக்காது. அப்படியே பிழிஞ்சு போட்டு நம்ம செய்ய வேண்டியதுதான்.
இந்த பாருங்கள், அரிஞ்சி இதோ தண்ணியில் போட்டு உப்பு தண்ணி மோர் போட்டு ஊற வச்சு இதில் கழுவி வச்சுருக்கேன். நல்லா வெள்ளையாக கருக்காமல் அப்படியே இருக்குது பாருங்கள். இதை நான் இப்போ இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறேன்னா, பிரியாணி தான் செய்ய போகிறேன். பெரும்பாலும் எல்லா குழந்தைங்களும் இந்த காய்கறிகளை சாப்பிடுமா சாப்பிடாதான்னு தெரியலை. அதனால் பிரியாணியாக செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு இந்த சத்துக்கள் நேரடியாக போகிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு தேவையானது ஒரு கைப்பிடி அளவு புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு மூணு பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய பழுத்த தக்காளியாக நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பட்டை, மூணு ஏ பிரிஞ்சி இலை, கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம், நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு குக்கரை அடுப்பில் வைக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போது பட்டை மசாலாயை போட்டுருவோம். வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிட்டே இருக்கலாம். இங்க பாருங்கள், வெங்காயம் இப்போ இந்த அளவுக்கு ப்ரௌனிஷாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம சேர்ப்போம். இந்த அளவுக்கு வெங்காயம் நீங்கள் நல்லா வதங்கினா தான் பிரியாணி சீக்கிரம் டேஸ்ட்டு கெட்டு போகாமல் இருக்கும். இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போது புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது நான் அரிஞ்சு வச்சிருந்த அத்திக்காய்களை இதோட சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான மசாலாக்கள் வந்து கொஞ்சம் தனி மிளகாய்த்தூள், சோம்பு பொடி, சீரகப்பொடி, கரம் மசாலா. இப்போ நல்லா காய் வதங்கிடுச்சு. இதோட இந்த மசாலாக்களை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதோட நான் ஒரு ஒரு ஸ்பூன் தயிர் நான் ஆட் பண்ணுறேன். பிரியாணிக்கு தேவையான அரிசி வந்து நான் துளசி பச்சரிசி தாங்க எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு அரை மணி நேரமாக நான் ஊற வச்சுருக்கேன். இப்போது இது ஒன்றுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி அளவு நம்ம ஊற்றிக்கிட்டு இப்போ மசாலா ஒன்று சேர வதங்கிடுச்சுங்க. இதில் நம்ம இப்போ வாட்டரை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி லேசாக கொதி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியை போட்டுக்கலாம். இப்போ அரிசியை நம்ம எல்லாம் ஆட் பண்ணிட்டோங்க. இப்போது குக்கரை போட்டு மூடி ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதுங்க. இடங்கிடுச்சுங்க. நம்ம குக்கரை எடுத்து பார்க்கலாம். இப்போது சூப்பராக வந்திருக்குங்க. பிரியாணி ரொம்பவே சூப்பராக வந்திருக்குங்க. நான் எதிர்பார்த்ததை விட டேஸ்ட்டும் அதிகமாகவே நல்லா இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.